ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரிவிக்கலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, இன்னைக்கு உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, மேலும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது இல்வாழ்க்கை திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக வாழ்க்கை, பிசினஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். மறக்காம இந்த சேனலை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்க ராசி வேற ராசியாக இருந்தால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் அனைத்து ராசிகளுக்கும் 12 ராசிகளுக்கும் நான் லிங்கை வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணி உங்களது வேற ராசியாக இருந்தால் நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்கள் நண்பர்கள் ராசி நீங்க பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்க டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கிற அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணி நீங்க பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி 2022ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 28ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினங்க. முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். மேலும் இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த தினமும் கூட. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 3ஆம் இடத்தில் கேதுவும், 4ஆம் இடத்தில் சூரியனும், 5ஆம் இடத்தில் புதன் சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் கலகலப்பாக ஏதாவது ஒரு விருந்தில் கலந்து கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி ஏறக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் தொலைபேசி வழியாக உங்களுக்கு நல்ல தகவல் இன்றைய தினம் வந்து சேரும். அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்றைய தினம் இருக்குங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸுக்கு நீங்கள் உங்கள் ரிலேட்டிவ் ஃபங்க்ஷனுக்கு இன்னைக்கு நீங்கள் அட்டன் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கு. குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் இருக்கு நண்பர்களே. குடும்பத்தோடு சேர்ந்து நீங்கள் அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது குடும்பத்திலும் சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சில பேருக்கு இருக்கு. எனவே சுப நிகழ்ச்சிகளை இன்றைய தினம் நீங்கள் ஏற்பாடு செய்யக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் பிடிவாதமாக மற்றவங்ககிட்ட உங்க கருத்து திணிக்கக்கூடிய உங்க இயல்பை வந்து கட்டுப்படுத்த முயற்சி செய்யணும். அப்படி முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைத்து தரும். இல்லைன்னா மிகப்பெரிய கூட்டங்கள்ல பார்ட்டிகள்ல நீங்க கலந்துக்கும் பொழுது உங்களுடைய நல்ல மனநிலையை அதுக்கு எடுத்துவிடும் என்பதால் நீங்கள் யாரிடையும் எந்த கருத்தையும் திணிக்காதீங்க நண்பர்களே. இன்னைக்கு பணத்தை வந்து வீண் செலவு செய்யாமல் நீங்கள் கொஞ்சம் சேவிங்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் காட்ட வேண்டியது உங்களுக்கு அவசியம். மேலும் குழந்தைகளுடன் நீங்கள் நேரத்தை செலவிடுவது கண்டிப்பாக அவசியம் நண்பர்களே.
குழந்தைகளுடன் இருப்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மேலும் இன்றைய தினம் உங்களது வியாபாரத்தில் கூட்டு தொழில் புரிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் புதிய திட்டங்களை இன்றைய தினம் அமல்படுத்த முயற்சி செய்யலாம். அது குறித்த முயற்சிகளை நீங்கள் செய்வது உங்களுக்கும் உங்களது பார்ட்னர்களுக்கும் நல்ல உறவை வளர்க்கக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் சில பேர் உங்களுடைய காரியங்களை தலையிட்டு உங்களை அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காதுங்க. இந்த தினம் நீங்கள் அமைதியாக மனதை வைத்துக்கொள்ள தனிமையில் நடக்க விரும்புவீங்க. இது நாள் முழுவதும் உங்களுக்கு முழுமையான நல்ல பலன் அளிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது பக்கத்து வீட்டார் ஒன்றுகளை பற்றி உங்களது வாழ்க்கை துணையிடம் தவறாக கூறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. உங்களது உறவினர்களிடமும் தவறான கருத்துக்களை பரப்பக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு எதிராக சில பேர் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கவலைகள் எல்லாம் நீங்கி சிரித்து மகிழக்கூடிய வகையில் நல்ல நண்பர்கள் உடன் இருப்பார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் இருக்குங்க. இன்றைய நாள் முழுவதும் நீங்கள் கலகலப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களது நண்பர்கள் மூலமாக இருக்கு நண்பர்களே. எனவே அதற்காக இன்றைய தினம் நீங்கள் உங்களது நண்பர்களுடன் நாடி இருப்பது நல்லது. உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இதன் மூலமாக அதிகரிக்கும். மேலும் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக வகையில் சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடத்துவதற்கான முன்னேற்பாடுகளை செய்யக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெருகும் நாளாக இன்றைய தினம் அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் விலையுயர்ந்த சில பொருட்களை, காஸ்ட்லியான பொருட்களை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த திட்டம் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நீங்கள் எதிர்பார்த்தபடி இடமாற்றம், ஊர் மாற்றம் போன்றவற்றை ஏற்படுத்திக் கொள்வதற்கான சரியான தருணமாகவும் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குது. எனவே அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். உங்களுக்கு உங்களது முயற்சியில் வெற்றிகள் பெறுவதற்கான நல்ல செய்திகள், அறிகுறிகள் இன்றைய தினம் தோன்றக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். கலகலப்பான நல்ல சூழ்நிலையில் இருப்பீர்கள். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக புதிய வீடியோக்கள் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும். ஸோ நமது தினசரி rasi palangal ஒரு வழிகாட்டுதலாக, ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்க நீங்கள் இப்பொழுதே நமது சிம்மம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இந்த தினத்திற்கான உங்கள் மகிழ்ச்சி தரும் வண்ணம் லைட் ப்ளூ கலர் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. லைட் ப்ளூ ஆறாம் நம்பர் ரெண்டையும் யூஸ் பண்ணுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனசுல தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரித்து காணப்பட்டாலும் பணிவோடு செயல்படுறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் தன்னம்பிக்கையோடு இருக்கிறதுங்கிறதுக்காக நீங்கள் அகந்தையாக நடந்து கொள்ளக்கூடாது. பணிவு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். அலுவலக பணிகளில் உங்களுக்கு உடலில் ஒரு விதமான சோர்வுகள் ஏற்படலாம். ஆனால் பெரிய அளவில் இருக்காதுங்க. அதனால பயப்பட தேவையில்லை. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது உறவினர்களிடம் நீங்கள் அனுசரித்து போகிறது நல்லது. குறிப்பாக உங்களது தாய் வழி உறவினர்களிடம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க.
இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் புதிய புதிய பொருட்களை வாங்கணும் அப்படின்ட்டு நீங்கள் அதிகமான எண்ணத்துடன் காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. விலை உயர்ந்த பொருட்களாக கூட அது இருக்கலாம். அதை வாங்கி மகிழக்கூடிய எண்ணம் இன்றைய தினம் மேலோங்கும். இந்த தினம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்குங்க. உங்களது சகோதரர்கள் வழியில் உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். வேகம் தேவையில்லை. இந்த தினம் விவேகத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது நன்மை பயக்கும் நண்பர்களே. திட்டமிட்ட காரியங்களை கவனமோடு செயல்படுத்துவது நல்லது. தகவல் தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் ஏற்படலாம். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது தயவுனால இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியங்கிறதுனால அதை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க. தயங்காமல் உங்களது கருத்துக்களை எங்கள் கூட ஷேர் பண்ணிட்டீங்கன்னா அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. மீண்டும் நாளை தின வியாழக்கிழமை rasi palangal எப்படி அமைதிங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.